வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புறேன். குலசை முத்தாரம்மன் அருள் நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்கும்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே செட்டில் கும்பெடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நாளைய தினமான இருபத்தி மூணு செப்டம்பர் காலையில் ஆறரை மணிக்கு நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் வந்து கொடியேறுது. ஸோ மாலை போடுற பக்தர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வருவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே செட்டு வைக்க ஆரம்பிச்சிருப்போம். நாளையிலேருந்து வருஷ பூஜை ஆரம்பிக்க போகுது நம்ம செட்டில். ஸோ இந்த ஒரு காணொலி பார்த்தீங்கன்னா செட்டுக்கு கும்பெடுக்க வந்த ஒரு அண்ணன் தான். அவங்க சாமி ஆடும்போது பார்த்தீங்கன்னா அம்மன் கா அதாவது காளி தெய்வம் அவங்க உடம்புக்குள்ளே வந்தோடனே அவங்க நாக்கு துரத்தி கண்ணு ரெண்டு ஒரே டேரக்ஷனில் போகும். அது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாருமே செட்டில் கும்பம் எடுத்து டெய்லி ஒன்பது நாளும் பூஜை பண்ணி பத்தாவது நாள் வேஷம் போட்டு அம்மா முன்னாடி வந்து காட்ட போகிறோம். ஸோ நானும் உங்களை மாதிரி தான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். உங்களோட நீங்கள் என்ன வேஷம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் செட்டு எப்படி இருக்கும், நம்ம செட்டு எல்லாருமே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் வந்து எல்லாத்தையுமே ஒரு இன்விடேஷன் கொடுத்துட்டு போயிருங்க. உங்கள் காளி பூஜைக்கு நாங்கள் எல்லாருமே வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அம்மனோட அருளால் இந்த வருஷம் தசரால நான் வேண்ட வேண்டுதல்லேருந்து இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இதை பற்றி பேசலாம். டாட்டா.